கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் தேவாலயம் எப்பொழுதெல்லாம் இடிக்கப்பட்டது, எப்பொழுதெல்லாம் பழுது பார்க்கப்பட்டது என்ற ஒரு சில காரியங்களை வேதத்திலிருந்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை ஆட்சி செய்த அகாஸ்வேரு ராஜா யூதர்களுக்கு மூன்று கட்டளை கொடுத்தார். இதுல ரெண்டு நிறைவேற்றினாங்க, மூன்றாவது நிறைவேற்றல. மூன்றாவது நிறைவேற்றாம போன காரணத்தை தான் இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். எஸ்தரின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அந்த பட்டணத்தில் இருக்கிற யூதர்கள் ஒன்றாய் சேர்ந்து தங்கள் பிராணனை காக்கவும், முத கட்டளை, தங்கள் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய ஜனத்தாரும் தேசத்தாருமான எல்லாரையும் அவர்கள் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் இரண்டாவது கட்டளை. மூன்றாவது தேவ பிள்ளைகளை அவர்கள் உடைமைகளையும் கொள்ளையிடமும் ராஜா யூதர்களுக்கு கட்டளை இட்டார் என்று எழுதியிருந்தது. தேவ பிள்ளைகளை, எஸ்தரின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல யூதர்களுக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும் என்று மொர்தெகாய் எஸ்தர் இடத்துல இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முத காரியம் உங்கள் பிராணனை காத்து கொள்ளுங்கள். ஆமான் அந்த கொடுங்கோல் மனுஷ நிமித்தமாக நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் எங்க யூதர்கள் இருந்தாலும் அவங்க கொல்லப்பட வேண்டும் என்ற சட்டம் வந்தது. இந்த சட்டம் எஸ்தரம்மாவுடைய உபவாசமும் மொர்தெகாயுடைய முயற்சியும் பிற்பாடு தேவனுடைய தீர்மானமும் இவங்க ரெண்டு பேரும் முயற்சிக்கலைன்னா கூட, அதாவது யூதர்களுக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எல்லா யூதர்களும் அழிக்கப்பட வேண்டும் என்பது பிசாசுடைய திட்டம். காரணம் என்ன என்று சொன்னா தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து பிறக்க கூடாது என்பதற்காகவே யூதர்கள் அழிக்கப்படுவார்களான கிறிஸ்து பிறக்க முடியாது. இந்த காரணத்துக்காக பிசாசு யாரை பயன்படுத்துறான்னா ஆமானை பயன்படுத்துகிறான். ஆகவேதான் ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே அமலேக்கர் ஒருவரும் விட்டு வைக்காத என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இதை சவுல் ராஜா நிறைவேற்றல. சாமுவேல் தீர்க்கதரிசியும் கூட அந்த ராஜாவாய் இருக்கிற ஆகான், அதாவது அமலேக்க ராஜாவாய் காணப்படுகிற ஆகான அடித்தார தவிர அவர்கள் சந்ததியை விட்டாரு. அதிலிருந்து வந்தவன் தான் ஆகான் ஆகிய ஆமான் என்று சொல்லி எஸ்தருடைய நாட்களை இவன் யூதர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முத காரியம் உங்கள் பிராணனை காக்கவும். யூத ஜனங்க தங்கள் பிராணனை கர்த்தருக்குள்ள நபனா காத்து கொண்டாங்க. ரெண்டாவது தேவ பிள்ளைகளை, உங்கள் சத்துருக்களை வீழ்த்தலாம் என்று சொன்னாங்க.
இரண்டாவது காரியம், ஆமான் என்ன பண்ணாங்கன்னா வீழ்த்தினாங்க. சத்துருக்களை என்ன பண்ணா அழித்து போட்டாங்க. மூன்றாவது தேவ பிள்ளைகளை அவருடைய உடைமைகளை அழிக்கவும், அதாவது அவங்களுடைய உடைமைகளை கொள்ளையிடவும் கட்டளையிடுகிறார். இதை யூத ஜனங்க செய்யலை. காரணம் தேவ பிள்ளைகளே, உதாரணத்துக்கு ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பதாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானா, அமலேக்கர் வந்து சிக்லாத்துல இருக்கிற தாவீதும் தாவீதோடு கூட இருக்கிற ஆறுநூறு பேருடைய மனைவி பிள்ளைகள் ஆடு மாடு வெள்ளி பொண்ணு எல்லாவற்றையும் கொள்ளையிட்டுக்குன்னு போனாலும் கர்த்தரிடத்துல தாவீது விசாரிக்கிறார், நான் அமலேக்கருக்கு விரோதமாய் போகலாமா போகக்கூடாதா என்று விசாரிக்கும் போது போ என்று கர்த்தர் சொல்றாரு. போன பிற்பாடு அமலேக்கரை அடித்து அவங்களுடைய பொ இவங்க மா இவங்க பொருட்கள் மாத்திரமல்ல, இந்த ஆறுநூறு உடைய மனைவி பிள்ளைகள் ஆடு மாடுகள் பொருட்கள் மாத்திரமல்ல, தாவீதுடைய மனைவி பிள்ளைகள் பொருட்கள் மாத்திரமல்ல, அமலேக்கர் கொள்ளையிட்டு கொண்டு வராங்க. காரணம் தேவ பிள்ளைகளை, எந்த தேசத்தார் எந்த பட்டணத்தார இஸ்ரவேல் ஜனங்க ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தேசத்தின் மக்கள் அடிமையா இருக்கணும். பிற்பாடு அவங்களுடைய உடைமைகள் ஆடு மாடுகள் எல்லாம் ஜெயித்தவர்களுக்கு சொந்தமாயிடும். இதை தான் வேதத்துல கொள்ளையிட்டார்கள் கொள்ளையிட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, மூன்றாவது காரியத்தை யூதர்கள் செய்யவில்லை. காரணம், இங்கு யுத்தம் அல்ல, ஆமான் மட்டும்தான் அழிக்கப்பட்டானே தவிர அவர்கள் உடைமைகள் என்னவென்னா கொள்ளையிடல. காரணம், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, இருபத்தி மூன்றாம் வசனம், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியா இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது புறஜாதி ராஜாவாய் காணப்படுகிற அகாஸ்வேரு ராஜாவுடைய பார்வைக்கு இது சரியா இருந்தாலும் எது தகுதியோ எதை கர்த்தர் அனுமதிக்கிறாரோ அதை மட்டும்தான் தேவனுடைய பிள்ளைங்க அதாவது ஆமோதிக்கணுமே தவிர ஏற்றுக்கொள்ளணுமே தவிர மற்ற காரியங்களை ஏற்றுக்கொள்ளவே கூடாதுங்க. தேவ பிள்ளைகளே, பிசாசு அதாவது யோவான் சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் பத்துல இருந்து பனிரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அதாவது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரானே அன்றி வேற ஒன்றுத்திற்கும் வரான் என்று வேதம் சொல்லுதுங்க. தேவ பிள்ளைகளே, பிசாசு ஒரு பிசாசை இந்த இடத்துல திருடன் என்று அடையாளப்படுத்துகிறார் யோவான் சுவிசேஷகர். தேவ பிள்ளைகளே, ஒரு திருடன் வருவானா விலை உயர்ந்த பொருட்களை தான் அவன் கொண்டு போவான். வீட்டுக்கு வெளியே இருக்கிற, அதாவது தேவையில்லாத பொருட்களை கொண்டு போகவே மாட்டான். அதே போலதான் கர்த்தர் நம்ம இடத்துல கொடுத்து வைத்திருக்கிற ரட்சிப்பு விலையேற பெற்றதுங்க. இது எபிரேயருக்கான நிருபம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். விலையேற பெற்ற ரட்சிப்பு குறித்து கவலையற்று போய் இருப்பீர்களானா வருகிற கோப ஆக்கணைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம இடத்துல கொடுத்திருக்கிற ரட்சிப்பு விலையேற பெற்றதுங்க. அபிஷேகம் விலையேற பெற்றது, ஊழியம் விலையேற பெற்றது, தரிசனம் விலையேற பெற்றது, நாம் கற்றுக்கொண்டிருக்கிற சத்தியங்கள் விலையேற பெற்றது. இது ஒரு நாளும் நம்ம விலை போ, அதாவது இதை இழப்பதற்கு பாவத்திற்கும் பணத்திற்கோ ஆசை இச்சைகளுக்கோ நம்ம விலை போகவே கூடாதுங்க. தேவ பிள்ளைகளே, நாம் பெற்ற ரட்சிப்பு அபிஷேகத்தை இழக்க, அதாவது கொள்ளையிட தான் யாரு வரான்னா பிசாசு வராங்க. ஆகவேதான் பிசாசு ஒரு சிலருடைய இருதயத்துல எதை விதைக்கிறான்னா, பாவம் செஞ்சிடு, கர்த்தர் மன்னிச்சிடுவாரு, ஜெபம் பண்ணிக்கலாம், கர்த்தர் மன்னிச்சிடுவாருன்னு சொல்லி பிசாசு இப்பேற்பட்ட கிளைகளை விதைக்கிறாங்க. தேவ பிள்ளைகளை பணமும் பொருளை இழந்தா பெற்றுக்கொள்ளலாங்க, ரட்சிப்பை இழந்தா பெற முடியாது, அபிஷேகத்தை இழந்தா பெற முடியாது, தரிசனத்தை இழந்தா பெற முடியாது. சத்தியத்தை அறிந்த பிற்பாடு ஒருவன் மனப்பூர்வமா பாவம் செய்வானா அவனை புதுப்பிப்பது கூடாத காரியம் என்று வேதத்துல வாசிக்கிறேங்க. ஒரு வேதத்தை போதிக்கிற ஒரு ஆசிரியரிடத்துல கேட்டேங்க, இன்னார் இன்னார் பாவம் செய்றீங்கன்னு சொல்றீங்களே, இவங்க பரலோகம் போவார்களா என்று கேட்டபோது அவர் சொல்றாரு, கர்த்தர் வரும்போது மன்னிப்பு கேட்டா மன்னிச்சு எடுத்துடுவாரு, அவங்களை எடுத்து ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லுகிறார். அது முற்றிலும் தவறான காரியம். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, இழந்தா இழந்தது தாங்க. சத்தியத்தை அறிந்து ஒருவன் மனப்பூர்வமாய் பாவம் செய்வானா அதை புதுப்பிக்கவே முடியாதுங்க. அது இழந்துடுங்க. இழந்த ரட்சிப்பை பெற முடியாதுங்க, இழந்த அபிஷேகத்தை பெற முடியாது. பணமோ பொருளோ சொத்தோ சுகமோ இதை இழந்துட்டா பெற்றுக்கொள்ளலாமே தவிர ரட்சிப்பை, அபிஷேகத்தை, தரிசனத்தை இழந்தவனா பெறவே முடியாதுங்க. அதனால தான் பிசாசு என்ன பண்ணனா, அதாவது கலைகளை விதைக்கிறாங்க. பாவம் செய்ய கர்த்தர் மன்னிச்சிடுவாரு, மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ற இந்த கலைகள் என்ன பண்ணா பிசாசு விதைக்கிறான். இதை தான் சுவிசேஷகன் யோவான் சொல்லுகிறார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரானே அன்றி வேற ஒன்றுத்திற்கும் வரான் என்று சொல்லுகிறார். பேதுருவும் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்துல சொல்றார், யாரை விழுங்கலாமோ, யாருடைய ரட்சிப்பை, குடும்பத்தை, தரிசனத்தை அழிக்கலாமோ என்று பிசாசு வகை தேடி வருகிறானா. அதனால விழித்திருப்போம், ரட்சிப்பு அபிஷேகத்தை காத்துக்கொள்வோம். தேவ பிள்ளைகளை, மூன்று காரியத்தை பார்த்தோம். ஒன்று, உங்கள் பிராணனை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்றாரு. இரண்டாவது, உங்கள் சத்துருக்களை அழியுங்கள் என்று சொல்றாரு. மூன்றாவது, உங்கள் உடைமைகளை கொள்ளையிட்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். தேவ அவர்களுடைய உடைமைகளை கொள்ளையிட்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களுடைய உடைமைகளை யாரு கொள்ளையிடலைன்னா யூதர்கள் கொள்ளையிடலைங்க. காரணம், எல்லாம் நமக்கு தகுதியாக இராதுங்க. எது தகுதியோ, எதை க காரியத்தை கர்த்தர் அனுமதிக்கிறாரோ அவைகளை மாத்திரம்தான் தேவ பிள்ளைகள் செய்யணுமே தவிர அதுக்கு மேலே போவோம்னா கர்த்தர் நம்மளை மன்னிக்க மாட்டார். ஜெபிப்போம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.